என் அன்பு சொந்தங்களே, அஸ்ஸலாமு அலைக்கும். நம் அனைவர் மீதும் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் உண்டாகட்டும். நான் உங்கள் மீரான். இது உங்களின் அபிமான Terrace Cooking channel. இன்றைக்கி நம்ம எல்லாருக்கும் விருப்பமான அரேபியன் டிஷ், அரேபியன் டிஷ்னால் Kunafa. Kunafa வந்து நீங்கள் அங்கே எங்கேயும் கிடைக்காது, நம்மளாக செஞ்சுக்கிட்டா தான் உண்டு. ஏன்னா எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச, சின்னவங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விருப்பமானது. இது அரபு நாட்டில், மேலை நாட்டில் இருக்க துபாய், சிங்கப்பூர், மலேசியா இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் ஈஸியாக கிடச்சிரும். அங்கே நம்ம ஊரில் பேக்கரியில் விற்கிற மாதிரி இதுக்குன்னு பேக்கரி இருக்குது, அங்கே கிடச்சிரும். ஆனால் நம்மளுக்கு கிடைக்காது. அதை அதுக்குன்னு சேமியா, தனி சேமியா, Kunafa சேமியான்னு விற்கிது, ஆன்லைன்லேயும் கிடைக்கும். அது நம்ம நம்ம ஊரில் கிடைக்கிற இந்த மாதிரி ருமானி சேமியா பாருங்கள், ரோஸ்டடும் இருக்குது ருமானியில் நைஸு, அதே மாதிரி ரோஸ்டடு இல்லாத நைஸு. இது எல்லா இடத்துலையும் கிடைக்கும் இந்த சேமியா, நைஸ் சேமியா. இது பாயாசத்துக்காக செய்வாங்க. இது அந்த சேமியா, இதுவும் செய்யலாம், அதுலேயும் செய்யலாம், ரோஸ்டட்லேயும் செய்யலாம். இப்போ நம்ம ஊரில் கிடைக்கிற சேமியா வச்சு ரொம்ப சுவையான, நம்ம வீட்டில் எப்படி நம்ம இயற்கையாக எப் சிம்பிளாக எப்படி செய்வோமோ அந்த Kunafa செய்ய போகிறோம். அந்த குனாஃபாவுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைங்கிறத பார்க்கலாம் வாங்க. இது குனாஃபாவுக்கு ருமானி சேமியாண்டு இப்படி இருக்கும், ரோஸ்டட். இது ரோஸ்டட், இந்த பாருங்க, ப்ரௌன் கலரில் நல்லா வறுத்து இருக்குது. இது இங்கே எல்லா இடத்துலையுமே இந்த மாதிரி நைஸான தலைமுடி மாதிரி இருக்கும். இந்த சேமியா வறுத்தது, ரோஸ்டட் பண்ணது ருமானி சேமியான்னு எல்லா கடையிலையும் கிடைக்கும், ஆன்லைன்லேயும் கிடைக்கும், நம்ம கடைகள் பெரிய பெரிய மா கடைகள்லேயும் இருக்கும். இது அதே மாதிரி நைஸாக இருக்கும், வெள்ளையாக இருக்கும். இது இந்த கலரில் இருக்குது, இது வெள்ளையாக இருக்குது. இது வறுக்காதது, இது வறுத்தது, ரெண்டுலேயுமே செய்யலாம். இங்கே பாயாசத்துக்காக இது யூஸ் பண்ணுறாங்க. இது நம்ம குனாஃபாக்காக யூஸ் பண்ணிக்கிறோம். ஏன்னா குனாஃபாவுக்கு வேறு ஒரு சேமியா அது ஃப்ரீசரில் வச்சுருப்பாங்க, நைஸாக இருக்கும். அதை நம்ம போட்டு மொறு மொருண்டு பண்ணுறது. இது ஆல்ரெடி வறுத்தது, நம்ம இதிலேருந்தே செய்கிறோம். நம்ம ஊரில் என்ன சேமியா கிடைக்குதோ அதை வச்சே நம்ம செய்யலாம். இதில் நான் முந்நூறு கிராம் எடுத்துக்கிறேன். முந்நூறு கிராம் இது முந்நூறு கிராம் ஒரு அரை அரை கிலோ பாக்கெட்டில் ஒரு தோராயமாக எடுத்து போட்டேன். முந்நூறுலேருந்து முந்நூற்றம்பது கிராம் இருக்கும். ஏன்னா டபுள் லேயர் போடணும், அதுக்காக. வெண்ணெய், அமுல் வெண்ணெய் இரநூறு கிராம். இது வந்து மு முசரல்லா சீஸ், நம்ம துருவி போடுறதுக்காக. இது போட்டும் செய்யலாம், போடாமலும் செய்யலாம். ஏன்னா நம்ம சீஸ் தனியாக சீஸ் தனியாக செய்கிறோம். இது அமுலில் எடுக்கிற இந்த ஸ்ப்ரெட்டு சீஸ், அதாவது நல்லா லிக்யூடாக இருக்கும். லிக்யூடாக அந்த பாருங்கள், லிக்யூடாக லிக்யூடாக இருக்கும். அமுலில் கிடைக்கிது. லிக்யூடு சீஸ் தனியாக கிடைக்கிது. பால் இரநூறு எம்எல், காய்ச்சாத பால், காய்ச்சாத பால் இரநூறு எம்எல். பாதாமும் பிஸ்தாவும் துருவி வச்சுருக்கோம். அது என்ன அலங்காரத்துக்காக அலங்காரத்துக்காக போட போகிறோம். கொஞ்சம் ஒரு சிட்டிகை உப்பு போடுவோம், உப்பு. இது நெய், ஏதாவது தேவைப்பட்டால் நம்ம கொஞ்சம் ஊற்றிக்கிறதுக்காக கோல்டு வின்னர் எண்ணெய் வச்சுருக்கேன். சுகர் சிரப்பு காய்ச்சறதுக்காக சுகர். இது கார்ன்ஃப்ளவர் மாவு, rose water, vanilla essence. Pan எடுத்துக்கங்க. அடுப்பு நான் பற்ற வைக்கலை பாருங்கள், வெறும் அடுப்பு பற்ற வைக்காமல் இரநூறு எம்எல் பால் ஊற்றுறேன், காய்ச்சாத பால். இந்த காய்ச்சாத பாலில் சின்ன டீஸ்பூனில் மூணு டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு போடுறேன். இப்போ இந்த பாலில் இதை நல்லா கரைச்சிக்குங்க, கட்டி இல்லாமல் கரைச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு அடுப்பை பற்ற வைக்கிறதுக்கு முன்னாடியே இந்த விஸ்கு மாதிரி இருந்தால் நல்லாயிருக்கும். விஸ்கு நம்மகிட்ட இல்லை, நல்லா விஸ்கு மாதிரி இருந்தால் நல்லாயிருக்கும், கரைச்சிக்கலாம். இந்த டீஸ்பூனில் ஒரு நாலு சின்ன டீஸ்பூனில் நாலு டீஸ்பூன் சர்க்கரை போடுறேன். நாலு டீஸ்பூன் சர்க்கரை போடுறேன். இப்போ நல்லா எல்லாத்தையும் கரைச்சிக்கிட்டு இப்போ அடுப்பை ஆன் பண்ணிக்கலாம். மீடியமாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு இதை அப்படியே கிண்டிக்கிட்டே இருந்தால் கெட்டியாயிரும். இந்த பாருங்கள், தண்ணியாக நல்லா அந்த சீஸ் எப்படி நல்லா லிக்யூடாக வருமோ அது மாதிரி கெட்டியாயிடுச்சு. தீ மிதமான தீயில தான் வச்சுருக்கேன். ரொம்ப நேரம் காய்ச்சக்கூடாது. நல்லா கைவிடாமல் நல்லா கரைச்சி கிண்டிட்டு பாருங்கள், இப்படி வடிகிற பதம் வடிகிற பதத்துக்கு வச்சுங்க. இப்போ தீயை ஆஃப் பண்ணிட்டேன். தீயை ஆஃப் பண்ணிட்டேன். அமுல் க்ரீம் சீஸ் மாதிரி இருக்கும் க்ரீம். அந்த அமுல் க்ரீமை இதில் சேர்த்துக்கலாம் சேர்த்துக்கலாம் இல்லைனாலும் ஒன்றும் இல்லை. இருந்தால் சேருங்க, இல்லாட்டா ஒன்றும் தப்பு இல்லை. சேர்த்துக்கிட்டால் நல்ல ருசி இருக்கும். இதில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். அந்த சூட்லேயே அப்படியே சேர்த்துக்கிறோம். வெண்ணிலா எசன்ஸு, வெண்ணிலா எசன்ஸு பாருங்கள், வெண்ணிலா எசன்ஸு ஒரு சின்ன பாருங்கள், ஒரே நான் விடுறேன் பாருங்கள், ஒரே ஒரு ட்ராப், அவ்வளோதான், ஒரே ஒரு ட்ராப். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
சாஸே ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை செப்பரேட்டாக ஒரு கிண்ணத்தில் மாற்றி வச்சுக்கிறோம். இப்போ இதை இந்த க்ரீமை நம்ம செஞ்ச சாஸையே இதில் அப்படியே ஊற்றி வச்சு பாருங்கள் எப்படி வடி பாருங்க. திக்னஸ் பார்த்துங்க, இதுதான் திக்னஸ் அப்படியே வடியுது பாருங்கள், அதே திக்னஸ். இந்த ஒயிட் சாஸை செஞ்சோம் அதே பேனில் அதை எடுத்து ஒரு கிண்ணத்தில் வலிச்சு வச்சுட்டோம். அதே பேனை வச்சுக்கிடுவோம். அடுப்பை ஆ ஆன் பண்ணலை. இப்போ இதில் இந்த பாருங்கள், இரநூறு கிராம் சர்க்கரை, இரநூறு கிராம் சுகர் சிரப்புக்காக இரநூறு கிராம் சர்க்கரை. அதில் இரநூறு கிராம் சர்க்கரையில் இரநூறு எம்எல் தண்ணி விட்டுக்குவோம். இரநூறு எம்எல், இரநூறு கிராமுக்கு இரநூறு எம்எல் தண்ணி, அவ்வளோதான், ரொம்ப வேணாம். இரநூறு எம்எல், இரநூறு எம்எலுக்கும் கம்மி கூட நீங்கள் விட்டுக்கலாம். இப்போ சுகர் சிரப்பு சுகர் போட்ட உடனே அடி பிடிக்கும், அதுக்காக நம்ம கிண்டிக்கிட்டே இருக்கணும். இது கம்பி பதம் பாகு பதம்லாம் கிடையாது. இது வந்து சும்மா சர்க்கரை ஃபுல்லாக கரைஞ்சி ஒரு கொதி வந்தவுடனே தீ ஆஃப் பண்ணிடணும். இப்போ கொதி வந்துருச்சு. கொதி வந்தவுடனே தீ ஆஃப் பண்ணிடணும். ஏன்னா நம்ம சுகர் சிரப் செய்யலை, இப்போ சுகரு நம்ம தண்ணியாக இருக்கணும், அதுக்காக நம்ம ஊற்றுற மாதிரி அது கெட்டியாகக்கூடாது. அதனால் சுகரு இந்த மாதிரி கொதித்த உடனே ஆஃப் பண்ணிவிட்டு ரோஸ் வாட்டர் ரெண்டு மூடி ஊற்றிருக்கோம் வாசனைக்காக. இந்த சுகர் சிரப்பில் கலர் வேணும்னு தேவைப்பட்டால் ஃபுட் கலரு நம்ம ப்ரௌ அந்த ஆரஞ்சு கலர் ஏதாவது ஃபுட் கலர் நீங்கள் வேணும்னா ஃபுட் கலர் சேர்த்துக்கலாம். நம்ம ஃபுட் கலர் சேர்க்கலை. இப்போ இது கிறிஸ்டல் ஆகாமல் இருக்கிறதுக்காக இந்த சுகர் சிரப் கிறிஸ்டல் ஆகும். கொஞ்ச நேரம் வச்சிட்டோம்னா மேலே திட்டு திட்டாக படியும். அதுக்காக கொஞ்சம் லெமன் ஜூஸ் ஒரு மூணு நாலு ட்ராப். இதுக்கு கம்பி பதம் அதெல்லாம் தேவையில்லை. இது கொதி வந்து நல்லா கொதித்த உடனே போதுமானது, நிறுத்திடலாம். இப்போ அந்த நைஸு அந்த சேமியா சொன்ன பாருங்கள், ரோஸ்டட் சேமியா, இது மாதிரி எல்லா இடத்துலையும் இல்லாட்ட நீங்கள் நார்மலான உங்கள் சேமியாவில் கூட நீங்கள் செய்யலாம். அது மாதிரி நார்மலாக நம்ம கடையில் விற்கிது பாருங்கள் சேமியா, அது ரோஸ்டடோ ரோஸ்டட் இல்லாத கூட செஞ்சுக்கலாம். இப்போ இது ஒரு முந்நூறு கிராம் இருக்குது. இதை நல்லா நொறுக்கிக்கிறோம். நல்லா ஒரு அகலமானதில், ஏன்னா தெரிக்கும், அதுக்காக அப்படி நொறுக்கிக்கலாம். இந்த அமுல் இரநூறு கிராம், இது நம்ம எவ்வளோ தேவையோ இதுவும் போடலாம், நெய் கூட போட்டுக்கலாம், நீங்கள் எப்படி வேணுமோ. இதில் ஒரு நூறு போட்டுக்கிடுவோம். நூறு கிராமு, நூறு கிராம் வெண்ணெயும் மீதிக்கு கொஞ்சம் நெய் சேர்த்துக்கிறேன் நான்.
ஒரு ஒரு இருபத்தஞ்சி கிராம் நெய், ஏன்னா இதில் தான் இது ரோஸ்ட் ஆகணும். இப்போ எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து இந்த எல்லா சேமியாலையும் நல்லா ஒன்றா படுற மாதிரி ஃபுல்லாக சேர்த்துக்கணும். நூறு கிராம் வெண்ணெய் போட்டோம், ஒரு இருபத்தஞ்சி கிராம் நெய் போட்டோம். அதாவது ரெண்டு சின்ன ஸ்பூனில் ரெண்டு நெய் நெய் கொஞ்சம் சேர்த்தோம். பாருங்கள், எல்லாம் பிரட்டி ரெடியாக வச்சாச்சு. இப்போ இதை ஒரு ஓரம் எடுத்து வச்சுருவோம். இந்த மொசரல்லா சீஸு இது இரநூறு கிராம் பாக்கெட்டு அது வாங்கியிருக்கோம். அதை இப்படி சீச்சு வச்சுக்கிறோம். முதலே நம்ம ரெடியாக சீச்சு வச்சுக்கலாம். பாருங்க, இப்படி சீச்சு வச்சுக்கிட்டால் துருவுறதுக்கு நல்லாயிருக்கும். பசங்களுக்கு பிடிக்கும், சின்ன பிள்ளைங்களுக்கு ரொம்ப பிரியமாக சாப்பிடுவாங்க. இப்போ இந்த மாதிரி ஒரு பேன் எடுத்துக்கோங்க. பாருங்க, இது இதை விட பெருசு. இப்படி வச்சுட்டு நான் இதில் பெருசில் கவுத்த போகிறேன், இதில் கவுத்த போகிறேன். அதனால் ரெண்டு எடுத்துங்க. இல்லைன்னா உங்கள்கிட்ட இருக்கிற ஒரு தோசை தவா இதில் செய்யுங்க. ஒரு தோசை தவாவில் பிரட்டிட்டு அப்படி திருப்பி பிரட்டிக்கலாம். ரெண்டு பக்கம் ரெண்டு பக்கமும் ரோஸ்ட் ஆகணும் அதுக்காக. இப்போ இதில் கொஞ்சம் நெய் விட்டுக்குவோம். இப்போ நெய்யை எல்லா பக்கமும் படுற மாதிரி நெய்யோ வெண்ணெய் நம்மகிட்ட இருந்தால் வெண்ணெய் எல்லாத்தையும் எதில் வேணால் போடணும். நெய் போட்டுங்க, இல்லை வெண்ணெய் போட்டுங்க. நல்லா ஓரத்தில் பிடிக்காமல் இருக்கிறதுக்காக நல்லா க்ரீஸ் பண்ணிக்கணும். இந்த நம்ம வெண்ணெய் போட்டு பிரட்டி வச்சோம் பார்த்தீங்களா, அந்த சேமியா, குனாஃபா சேமியா, சேமியாவை இதில் போட்டுக்குங்க. நல்லா அப்படி சமமாக நீங்கள் சின்ன தவா இருந்தால் சின்ன தவாவில் கூட நீங்கள் வச்சு செட் பண்ணிங்க. உங்களுக்கு எவ்வளோ பெருசு இருக்கோ அது மாதிரி வச்சுங்க. இந்த ரெண்டு தவா இல்லாட்டா தோசை தவா ஒன்று வச்சு பிரட்டிட்டு திருப்பி இதே தவாவில் போட்டுக்கலாம். நான் செஞ்சு காட்டுறேன். இந்த மாதிரி இருந்தால் ரைட்டு. இல்லைன்னா ஒரு நம்ம டீ சாப்பிட்ற கிளாஸு கீழே மட்டமாக இருக்கிற ஒரு டீ டம்ளரில் கூட சரி, இல்லை ஒரு தட்டையில் கூட இப்படி நல்லா ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சும்மா அப்படியே நல்லா அப்படியே ப்ரெஸ் பண்ணிக்கங்க. ஏன்னா இது நல்லா ப்ரெஸ்ஸிங் ஆனால் தான் நமக்கு வேகும்போது நல்லா டைட்டாக இருக்கும். இல்லைன்னா கொட் மாற்றி நம்ம பிரட்டும் போது அது கொட்டிடும். இப்போ நம்ம பாலில் செஞ்சு வச்சோம் பார்த்தீங்களா, அந்த சாஸே அந்த சாஸையை நல்லா கலக்கிக்குங்க. நல்லா கலக்கிட்டு எடுத்து இப்படி மேலே இந்த ஓரம் படக்கூடாது, இந்த ஓரம் படக்கூடாது ஓரத்துக்கு. ஏன்னா இது சாஸு இந்த ஃபேனில் நம்ம சூடு பண்ணும்போது பிடிக்கும். அதுக்காக நல்லா அப்படி ஓரமாக சென்டர் அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக விடுங்க. இந்த ஓரம் படாமல் பார்த்துக்குங்க. பாருங்கள், இந்த ஓரம் படாமல் ஓரத்துக்கு நடுவில் சென்டரில் இந்த ஓரம் கார்னரில் படாத அளவுக்கு சும்மா அப்படியே லைட்டாக அப்படியே எல்லா பக்கமும் ஸ்ப்ரெட் பண்ணி அப்படியே விட்டுருங்க, ஓரம் போகாமல். இப்போ அதே மாதிரி நம்ம சீவிச்சோம்ல மொசரல்லா சீஸு, அதையும் ஓரம் படாத அளவுக்கு நல்லா அப்படி இந்த சென்டர்வே இந்த கார்னரில் படாத அளவுக்கு அப்படியே பொறுமையாக அப்படியே போட்டுங்க. சீஸ் ஓரம் பட்டாக்கா பிடிக்கும், உருகி அப்படியே ஒரு மாதிரி இதாகும். அதனால் ஓரம் படாமல் சென்டரில் எல்லாம் போட்டுட்டு, இதுதான் பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். வெறும் க்ரீமோட கூட நிறுத்திக்கலாம், அந்த ஒயிட் சாஸையோட கூட நிறுத்திக்கலாம். இந்த மொசரல்லா சீஸ் போட்டால் பிள்ளைங்களுக்கு பிடிக்கும் ரொம்ப. இப்போ பாதி போட்டேன் இல்லையா, பாதி மீதி இருக்குது பாருங்கள். இந்த மீதி இருக்கிற அந்த குனாஃபா சேமியாவை ஃபஸ்ட்டு இங்கே பாருங்கள், இந்த ஓரத்தில் போடுறேன், வெளியில் அவுட்டரில் போடுறேன், அவுட்டரில் ஃபுல்லாக அவுட்டரில் போடுறேன் பாருங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக இருக்கிறத பார்த்து நிரவி அவுட்டரில் போட்டுக்குங்க. இப்போ ஒரு நல்லா அப்படி பட்டை மாதிரி இது மாதிரி இருந்தாலும் ரைட்டு, இல்லைன்னா உங்ககிட்ட பட்டை மாதிரி கரண்டி இருந்தால் கூட அந்த ஓரத்தில் உள்ளது எல்லாத்தையும் இப்படியே ஒழுங்கா நல்லா ஒழுங்காக ரவுண்டாக அப்படியே சேவ் பண்ணி அப்படியே உள்ள ரவுண்டாக சேவ் பண்ணி விட்டோம். ஸ்டவ்வை ஆன் பண்ணிக்குவோம். ஆன் பண்ணி தீயை கொஞ்சம் ஹையில் வச்சுட்டு நம்மகிட்ட இருக்கிற ஏதாவது பழைய தோசை தவாவை கீழே வச்சுக்கோங்க. நல்லா ஃப்ரீ ஹீட் ஆகட்டும். இப்போ இதை மேலே வச்சுக்கோங்க. கீழே நம்ம தோசை தவாவை கனமானது, அதனால் ஃப்ரீ ஹீட் பண்ணி நம்ம வச்சுருக்க பேனு கொஞ்சம் மெல்லிசாக இருக்குது, அதனால் கீழே தோசை தவா வச்சு மேலே வச்சுருக்கோம். இதே நம்ம பேன் நல்லா கனமாக இருந்தால் கீழே தோசை தவா அவசியம் இல்லை. தீயை கொஞ்சம் ஒரு மூணு நிமிஷம் கொஞ்சம் மீடியமாக வச்சுட்டு அப்புறம் ஃபுல்லாக லோவில் வச்சு பதினஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் ஸ்லோ, ரொம்ப ஸ்லோவில் அப்படியே இருக்கணும். கீழே கருகிட்டால் வேஸ்ட்டாக போயிடும். அதனால தான் கீழே நான் தோசை தவா வச்சுருக்கேன். வச்சு அப்படியே மெதுவான ஸ்லோவான ஃப்ளேமில் மெதுவாக ஒரு பத்து நிமிஷம் குக் ஆகட்டும்.
A few moments later.
இப்போ சுற்றி நல்லா பொரிஞ்சு வர்ற வாசனை வருது, நல்ல வாசனை வருது பாருங்கள். இதுலேயும் அதே மாதிரி கொஞ்சம் பட்டர் வெண்ணெய் தடவிக்குவோம்.
நல்லா ஓரமெல்லாம் படுற மாதிரி பாருங்க, எல்லா ரவுண்ட்ஸும் ரவுண்ட்லேயும் படணும். இப்போ பாருங்கள், இப்போ இந்த சைடு இந்த தவாவை இப்போ போடுறேன். உங்கள்கிட்ட இல்லைன்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், உங்கள்கிட்ட இருந்தால் இல்லைன்னா நீங்கள் ஒரு தோசை தவா குழச்சி கூட பிரட்டிக்கலாம். இப்போ இதை இந்த பக்கம் கவுத்தியாச்சு. கவுத்தி இப்படி எடுத்துட்டா பாருங்கள், எடுத்தாச்சு. இப்போ இந்த பக்கம் வச்சுட்டு இப்போ இதை தோசை தவா மேலே வச்சுருவோம். இந்த சைடில் கொஞ்சம் கொஞ்சம் லைட்டாக சூடு சட்டியிலே போட்டிங்கன்னா அப்படி கரைஞ்சி போயிடும். கொஞ்சம் வெண்ணெய் அப்படியே கரைஞ்சி அதிலே ஓடட்டும். சுற்றி நல்லா ரோஸ்ட் ஆகும். இப்போ பாருங்கள், கீழே நம்ம தவா வச்சுருக்கிறதால அந்த ஸ்ப்ரெட்டு தீ வந்து ஒரே இடத்துல நேராக அந்த அடியில் பிடிக்காம எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் ஆகி நல்லா ஃபுல்லாக பரவி ஒரே மாதிரி ரோஸ்ட் ஆகும். இப்போ அந்த சைடு நான் திருப்பி பரட்டி போட போகிறேன். அதுக்காக இதை பாருங்கள், ஒரு ஸ்டீல் பிளேட்டு ஒரு பட்டர் பேப்பர் வச்சுட்டேன். அருமையாக நல்ல கலர் நல்லா ரோஸ்ட் ஆகி நல்லா அருமையான பாருங்கள், நல்லா எல்லா பக்கம் பாருங்கள் நல்லா ரோஸ்ட் ஆகி நல்லா வந்திருக்கு. இப்போ நம்ம டெக்கரேட் பண்ணிக்கலாம். இந்த பாதாமும் பிஸ்தாவும் அதை வச்சுருக்கோம். அதை நம்ம அழகாக சும்மா பார்க்குறதுக்கு குழந்தைங்களுக்கு பார்க்குறவங்களுக்கு நல்லா அழகாக இருக்கும். அது மாதிரி நம்ம செட் பண்ணிக்குவோம். பாருங்க, நம்ம காய்ச்சி வச்சோம்ல சுகர் சிரப்பு, அதில் ரோஸ் வாட்டர் ஊற்றிருக்கோம். ரோஸ் வாட்டர் ஊற்றுனதை நல்லா வாசனையாக இருக்கும். அப்படியே சுகர் சிரப்பை அப்படியே மேலே ஓரம் போகாத நடுவுலேயே அப்படியே ஃபுல்லாக ஊற்றி விடுங்க. நல்லா அது குடித்து நல்லா ஸ்வீட்டாக இருக்கும். ரொம்ப ரொம்ப அருமையான ரொம்ப சிறப்பான எல்லாருக்கும் பிடித்தமான, எந்த பேக்கரியிலும் போய் வாங்க முடியாத, நம்ம இந்தியாவில் நம்ம இருக்கிறவங்களுக்கு எந்த நாட்டிலையும் நம்ம போய் வாங்க முடியாது. வெளிநாட்டில் இருக்கிறவங்க ஈஸியாக அவைலபிள் வாங்கிடுவாங்க, நமக்கு அது வாங்கிறதுக்கு கிடைக்காது. இந்த குனாஃபாவை ஒரு முறையாவது நம்ம செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ ஒரு ருசியாக இருக்கும். அரபு நாட்டில் இது ஒரு ஃபேமஸான ஒரு பொருள். விசேஷங்களுக்கு, அவங்க வீட்டு விசேஷங்களுக்கு போனால் இதுதான் உயர்தரமான பொருளுண்டு, அந்த ஸ்வீட்டில் இதான் உயர்தரமான பொருள்னு கொடுப்பாங்க. இதை நாமளும் இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள், அருமையாக இருக்கும். ரொம்ப செய்கிறது ஒன்றும் கஷ்டம் இல்லை. மேலே சர்வ் பண்ணும்போது சிரப்பு ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி ஊற்றுங்க. கொஞ்ச நேரத்தில் சிரப்பெல்லாம் நல்லா குடிச்சிட்டு உள்ளே அப்படியே ஜூஸியாக இருக்கும். இப்போ இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் சொந்த பந்தங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. எங்களை ஆதரிக்கும் வண்ணம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா அடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இறைவன் நாடினால் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் அன்பு மீரான்.